ஆடுற வீடு இது உங்களோட ஆடுற வீடு உங்களோட வீடுறாப்பா என்னடாப்பா?
நல்லா இருக்கணும். நான் மறக்க மாட்டேன். நான் வீடு தந்திருக்கேன். ஒரு அண்ணன் மாதிரி மறக்க மாட்டேன். எனக்கு உதவி தந்திருக்கேன். நான் மறக்காட்டு சந்தோஷமா இருக்கு. கல் படித்து ஒரு லொரின் சரியா அத்துவாட கல் போட்டு இருக்க ஒரு லொரின் இந்த மண் ஒரு லொரின்.
இதை வந்து இண்டையோட க்ளோஸ் பண்ணுங்க சரியானே? திரும்ப முதல்ல இருந்து நோட் பண்ணணுமா? சரி, முதல்ல இருந்து நோட் பண்ணணும். நாங்கள் இதை நோட் பண்ணி வைப்போம். எப்போ கதைக்க ஆரம்பிச்சேன்?
அது சின்ன பிள்ளைல 8 வயது அம்மா 8 வயதுல பிறத்த பிள்ளைல இப்போ 8 வயது கதைக்க 6 வயது மட்டும் கதைக்கல.
6 வயது மட்டும் கதைக்கல.
மாமா தூக்கி வச்சிருந்தேன் மரத்தை.
8 வயது அப்புறம் ஒழுங்காக கதைக்க ஆரம்பிச்சேன்டா எத்தனை வயது பிறகு?
ஓ இப்போ 8 வயதுடா 10 வயது கதைக்கிறேன்.
அம்மா வந்து கதைக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து கதைக்கிறது வந்து தெளிவாக விளங்காது. இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், நம்ம கதைக்கிறத வந்து நம்ம வாய் அசைக்கிறத பார்த்தோன்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா காது வந்து அவ்வளோ பெருசாக வந்து விளங்காது. எப்படி போகிறது படிப்பெல்லாம்? இவக்காக தான் வந்து இந்த வீடே கிடைச்சது. உண்மையிலே சின்ன ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்துருந்தவங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு வீடு கிடைச்சிருக்கன்னக்குள்ள வந்து சந்தோஷம். எப்படா அந்த வீடு முடியும், எப்போ அவங்களுக்கு ஒப்படைப்போம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு. இது வந்து ஹோல், அடுத்து வந்து இது ஒரு ரூம். கல் வைக்கிற மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பாருங்க எந்த அளவில் கட்டி நிற்குன்னு சொல்லி. Welcome to RJ with KJ. Okay, என்னென்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கு வந்து தனியாக வீடியோ நிற்கான் அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. உண்மையிலே வந்து நான் இங்கே நிற்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா, அதை நான் திரும்ப திரும்ப சொல்ல தேவையில்லை. இங்கே வந்து என்னென்ன வீடியோக்கள் எங்களால் எடுக்க முடியுமோ அந்த வீடியோக்களை நான் எடுத்து வீடியோ அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நாங்கள் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு முக்கியமான வீடியோ என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இந்த சேனலில் சொல்லியிருந்தோம். நாங்கள் எல்லா வீடியோக்களும், அதாவது வந்து இப்போ ஒரு வேலை திட்டம் நடக்குதுன்னு சொல்லி சொன்னால் அரவாசல் போக்கில் வந்து அந்த வேலையில் எப்படி போகுதுன்னு சொல்லி நாங்கள் இந்த சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா அந்த சேனலில் வந்து எல்லாத்தையும் போட்டுக்கொண்டு இருக்கையில் ரீசெண்டாக நான் கொமாண்ட் கொஞ்சம் பார்த்து நான் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வீடியோக்கள் எடுத்து எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது வந்து அவங்களுக்கு வேலை நடக்குதா இல்லை ஹெல்பிங் பண்ணுறோமான்னு சொல்லி வீடியோக்கள் ஒன்றும் அப்லோட் பண்ணுறோம் இல்லைன்னு சொல்லி ஆர்ஜே தமிழா சேனலில் அடிச்சிருந்தவங்க இன்னும் அடிச்சிருந்தவங்க என்னென்னு சொல்லி சொன்னால், அதில் நீங்கள் வீடியோ மட்டும் எடுத்து போகிறீங்க, உங்களுக்கு வீடியோ தேவைக்காக வந்து நிறைய ஹெல்பிங் வீடியோ எடுக்கிறீங்க, திரும்ப வந்து உதவிகள் கிடைக்குதா அப்படின்னு சொல்லியும் நீங்கள் சொல்கிறீங்க இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் இந்த சேனலில் வந்து எல்லா வீடியோவும் வந்து அப்லோட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி வந்து ஒரு சின்ன பிள்ளையும் கொஞ்சம் கதைக்கு இல்லாத ஒரு அம்மா ஒரு ஆளும் வந்து இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். அவங்களுக்கு வந்து அந்த வீடு கட்டுறதை வந்து நான் வந்து அதில் பிட்டலான் வரல நினைக்கிறேன். நான் மட்டும் வந்து அடிக்கல் வைக்கிற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். ஸோ அவங்களோட வீடு வந்து இப்போ எந்த நிலைமையில் இருக்குது, என்னென்ன வேலைகள் நடந்து கொண்டு இருக்குன்னு சொல்லி ஒரு அப்டேட்டும் தரையில். கிட்டத்தட்ட 20 25 நாளாகுதுன்னு நினைக்கிறேன். 20 நாளாகும், 20 நாளாகுதுன்னு சொல்லி நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து அவங்களோட வீடு நிலைமை எப்படி இருக்குது என்றதை காட்ட போகிறோம். அதுக்கு தான் அதான் இந்த காணொலி. எவ்வளோ வரைக்கும் வேலை முடிஞ்சிருக்கு, இன்னும் எத்தனை நாள் வேலை முடிகிறது இருக்குது அப்படின்னு சொல்லி காட்ட போகிறோம். ஓகே, கூட பேசிகிட்டு இருக்காமல் வந்து வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வீடியோக்கு புதுசாக யாராச்சும் வந்துருக்கீங்கன்னா முதல்ல வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாமே வந்து உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, நம்ம இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது வந்து எந்த இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் தேத்தாத்தீவு. தேத்தாத்தீவில் இந்த இடத்த பார்த்தாலே நிறைய பேருக்கு வந்து வீடியோ பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த சேனலில் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் அப்லோட் பண்ணுறோம். ஆனால் ஆர்ஜே தமிழா ரெண்டும் ஒரே சப்ஸ்கிரைபர்ன்றதால வந்து எப்படியும் ரெண்டு வீடியோ பார்க்குறோம். அதாவது எங்களை பார்க்குறவங்க ரெண்டு சேனலும் பார்ப்பாங்க. ஸோ அப்படி தெரியாதவங்க வந்து தெரிஞ்சிருக்கும் பெரும்பாலும். ஏன்டா அதான் வந்து பெரிய சேனல் ஆர்ஜே தமிழா. அந்த சேனலில் போட்டிருக்கோம் வந்து உங்களோட ட்ரெண்டு வீடியோ. அதுக்கப்புறமா வந்து இன்றைக்கு தான் நாங்கள் இந்த சேனலில் அப்லோட் பண்ணுறோம். இது கட்டக்கூட இல்லை, நான் அந்த அத்திவார கல் வைக்கிற மாதிரி தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். இப்போ பாருங்க எந்த அளவில் கட்டி நிற்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட லிந்தர் மட்டம்னு சொல்லுவாங்க. அந்த லிந்தர் மட்ட அளவுக்கு வந்து நிற்கிது. ஓகே, அப்படி நம்ம போவோம். இந்த வீடை வந்து நாங்கள் ஃபுல்லாக எப்படி இருக்குன்னு சொல்லி காட்டுறோம். உள்ளே வந்து சுற்றி எந்த அளவு கட்டி எவ்வளோ தூரத்தில் நிற்குன்னு சொல்லி. ஓகே, ஆட்கள் நிற்கிறாங்க. வணக்கம். என்ன மாதிரி பிறகு எப்படி இருக்கிறீங்க?
வீடெல்லாம் கட்டிருக்கேன், சந்தோஷம் தான். இப்போ வேலை இல்லை, அங்கே சாப்பாடு நானும் கடையில் விட்டு கொடுக்குற சாப்பாடு சமைச்சு கொடுக்குறது எனக்கு நேரம் இல்லை. எங்களுக்கு ஒத்தருமில்லை, எனக்கு அம்மா அப்பா யாரும் இல்லை, ஒத்தருமில்லை தானே, யாரும் இல்லை, நான் மட்டும் தான் இருக்கேன். அப்போ எங்கட ஆக்கள் ஊர் வேணும் வரல, அப்போ நான் மட்டும் தான் இருக்கேன், வேலை இல்லை. ஆமாம், அது சமைக்க ஒத்தருமில்லை.
எத்தனை நாள் வேலை நடந்திருக்கு? எத்தனை நாள் வேலை நடந்திருக்கு?
வீட்டு நானும் பிறகு வேலை வேலை இல்லை. அப்புறம் 10வது வந்துருக்கேன். 10வது வந்து வேலை செஞ்சு போட்டு எல்லாம் போயிட்டாங்க.
10ஆம்.
ஓ, 10 மணி 4 மணியோட போயிட்டாங்க. அவருக்கு வீடுக்கு போகிறாங்களா?
ம்
அப்போ வருவாங்களா? இன்றைக்கு வந்துருக்காங்களா? மேலே யாரும் வேறாக்கள் வீடு கட்டுறாங்களா?
வேறு ஓகே, வாராங்க.
நம்ம நாளைக்கு நாளை இடைக்கு வாராங்களா?
ஓகே, என்னென்னு சொல்லி சொன்னால் இந்த வீடு கட்டுறதுக்கு அது வந்து வாங்க இவக்காக தான் வந்து இந்த வீடே கிடைச்சது உண்மையிலே.
நம்ம வீடு கட்டுறதுக்கு.
இப்போ நாங்கள் சொல்லியிருந்தோம் அது வந்து என்னென்னு சொல்லி சொன்னால், அதாவது ஒரு லோ பட்ஜெட்டுன்னு சொல்ல இயலாது. கிட்டத்தட்ட நாங்கள் எவ்வளோ பட்ஜெட் என்னன்னு சொல்லி வீடு முடியக்கிட்ட தான் சொல்லுவோம். ஆனால் அந்த பட்ஜெட்டுக்கு வந்து இப்போ வந்து வீடு கட்டுறது வந்து கஷ்டம் இங்கே வந்து. அப்போ அந்த பட்ஜெட்டுக்கு வந்து யார் கட்டி தருவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு டீம் ஒன்று நாங்கள் பிடிச்ச நாங்கள் அவங்களோட, அதாவது இந்த வீடு கட்டுறதுக்கு வந்து காசு அரேஞ்ச் பண்ணி தந்தவங்க தான் இந்த வீடு ப்ரொஜெக்ட் செய்கிறவங்களையும் காட்டி தந்தவங்க. இந்த பட்ஜெட்டுக்கு வந்து உங்களுக்கு பெஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ நாங்கள் அவங்களை பிடிச்சி வந்து அந்த பட்ஜெட்டை நாங்கள் அவங்கள்ட்ட கொடுத்து நாங்கள் இன்னும் ஃபுல்லாக கொடுக்கல, கட்டம் கட்டமாக கொடுத்து கொண்டு வரோம். அப்போ வந்து அவங்க அந்த கொடுக்குற காசுக்கு ஏற்ற மாதிரி வந்து இப்போ கட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இது மட்டும் இல்லை, இது கிட்டத்தட்ட அவங்களுக்கு 100 சொச்சது வீடு நினைக்கிறேன், 100 சொச்ச வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. இப்படி தான் அவங்கள ஏன் லோ பட்ஜெட்டில் செஞ்சு கொடுக்குறாங்கன்னு சொன்னால் அவங்களும் ஒரு நிறுவனம் மாதிரி ஒன்று வச்சு செய்கிறாங்க. அதிகமாக கூலி வாங்காமல் அதிகமாக இது செய்யாமல் வந்து இந்த ப்ராஜெக்டை வந்து முடிச்சு கொடுக்காங்க. ஏன்டா கஷ்டப்படுற மக்களுக்கு வந்து அந்த வீடு போய் சேரணும்னு சொல்லி இதெல்லாம் நாங்கள் தெளிவாக அந்த காணொலியில் ஃபஸ்ட் காணொலியில் சொல்லியிருப்போம். அந்த காணொலியை வந்து நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோன்னு போய் பாருங்க. அப்போ அவங்கள்ட்ட கொடுத்தான்னு வந்து இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்போ இங்கேயும் வந்து இதையும் தாண்டி மற்ற வீடுகள் கட்டி கொண்டிருக்கிறாங்களாம். அப்போ ஒரு நாளைக்கு இங்கே ஒரு நாளைக்கு அங்கே அப்படின்னு சொல்லி எல்லாம் மாறி மாறி வேலைகள் நடக்கும். ஸோ இப்போ இது லிண்டர் மட்டம் வரைக்கும் வந்து கொண்டு நிப்பாட்டியிருக்காங்க. நான் காட்டுறேன் வந்து இந்த இது வந்து மண்டபம் போல இது ஒரு காட்டு அப்படியே ஃபுல்லாக மண்டபம்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்கிறேன், மண்டபத்துக்கு ஒத்தகரத்து பேர் என்னடா மண்டபம் தான் ஹால். இங்கிலீஷால் சொல்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து ஹால். அடுத்து வந்து இது ஒரு ரூம். அடுத்து வந்து இதுவும் ஒரு ரூம், அங்கே ஒரு டோர், மற்றது வந்து ஜன்னல்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இது வந்து வார வழி இப்படி இங்கே வரலாம், இதுலேயும் ஒரு டோர் இருக்குது. அதே மாதிரி இது வந்து கிச்சன். கிச்சன் வேலையை முடிஞ்சு உண்மையிலேயே நான் அவங்கள இதை அளக்கக்குள்ள, அதாவது வந்து வெளியில் வந்து இப்படி அளக்கக்குள்ள வந்து யோசித்தேன் நான் வந்து என்னடா சின்னனா வரப்போதோ சின்ன இருக்குமோன்னு சொல்லி. ஆனால் அந்த வீடை பார்க்கக்குள்ள வந்து பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏதோ உண்மையாக அவங்கள இருந்த வீடை பாருங்களேன் எப்படி இருக்குன்னு சொல்லி அது வந்து அதையும் நான் காட்டுறேன். ஒரு சின்ன ஒரு குடிசை, அந்த குடிசைக்குள்ளே தான் அவங்க வாழ்ந்துருந்தவங்க. ஸோ இப்போ அவங்களுக்கு இப்படி ஒரு வீடு கிடைச்சிருக்கன்னக்குள்ள வந்து சந்தோஷம். எப்படா அந்த வீடு முடியும், எப்போ அவங்களுக்கு ஒப்படைப்போம் நம்ம அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வமாக இருக்குது எனக்கு. ஓகே, மற்றபடி அந்த டாய்லெட் வேலையும் அதாவது வந்து அதையும் சொல்லிக் கொள்ளணும். எனக்கு கொஞ்சம் டாய்லெட் வேலையும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுக்க அப்புறம் தான் அது வந்து ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கும்.
ஓ
ஏன் இவரை கூப்பிட்டு கேட்குறேன்னு சொல்லி பார்ப்பீங்க நீங்கள்.
கிடச்சிருக்கு.
இவருக்கு தான் எங்களை தாண்டி வந்து எல்லா விளக்கமும் தெரியும். ஏன்டா அவர் தான் வந்து எல்லா டீலிங்கும் பார்த்துக்கொள்கிறேன். நிறைய பேர் வந்து கதைச்சு கொள்வீங்க. நான் ஏன் விக்கிசோ வந்து இந்த வீடியோவில் கூப்பிடுன்னு சொல்லி சொன்னால், நிறைய பேர் வந்து ஃபோன் பேசுகிறவங்க இப்போ எங்களுக்கு என்ன கேட்பீங்க, விரலான கேட்பீங்க. ஆனால் கதைக்கிறவர் வராத இருப்பார். வந்து இவர் வந்து எல்லா விளக்கத்தையும் எங்களுக்கு சொல்லுவார், என்ன நடக்குது எப்படி நடக்குதுன்னு சொல்லி. நாங்களும் வேலை நடக்குள்ள வந்து கேட்போம். இப்போ இங்கேயும் வந்து என்னென்ன வேலை நடக்குது, எப்போ போய் கொண்டிருக்கு, எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் கொடுத்துருக்கோம்னு சொல்லி ஃபுல்லாக எல்லாமே வந்து நோட் பண்ணி வச்சிருவார். அதே மாதிரி வந்து உங்களுக்கு அந்த டாய்லெட் வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லி சொன்னோம்
டொய்லெட்டுக்கான இதுவும் அமௌண்ட் ஒன்று கிடைச்சிருக்கு வந்து மற்றவங்களும் பார்த்து வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிக்கிறாங்க. மற்ற காசு.
சொல்லியிருக்காங்க. ஓகே, அந்த டாய்லெட் வேலையும் வந்து அதாவது இப்போ இது என்னென்னு சொன்னால் டாய்லெட் வந்து இந்த இடத்துல தான் கட்ட போகிறோம். ஏன்டா இதுக்கு இஞ்சால வந்து பக்கத்து வீட்டு ஆக்கள்ற வந்து டாய்லெட் ஒன்று இருக்குது. ஸோ அவ்விடத்துல வந்து டாய்லெட் கட்டுறதுக்கு வந்து அனுமதி தருவாங்க. ஏன்டா அங்காலேயும் வீடு இப்போ தெரியும் உங்களுக்கு, டாய்லெட் கட்டுறேன்னு சொல்லி சொன்னால் பிஹெச்ஏட்ட வந்து அனுமதி எடுக்கணும். அப்போ கஷ்டம் இங்கே இந்த இடத்துல வந்து கட்டுறது வந்து என் பக்கத்தில் இருக்கிற வீடு இருக்குது, அங்கே கிணறு இருக்குது அவங்கள்ட்ட. அப்போ அந்த சைடு வந்து கட்ட இயலாது. அப்போ நாங்கள் யோசிச்சு நாங்கள் இவங்கள்ட்ட டாய்லெட் இடத்துல வந்து இருக்குது, அப்போ இந்த டாய்லெட்டோட சேர்த்த மாதிரி பக்கத்தில் தருவாங்களா அப்படின்ற மாதிரி யோசிச்சு நாங்கள். அப்போ அதுக்கு இந்த மாதிரி கூப்பிட்டு கதைக்கக்குள்ள அவங்களுக்கு தருவாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ இந்த கொட்டியில் வந்து பிரித்தா தான் அதில் வந்து டாய்லெட் கட்டலாம். அப்போ இது கொஞ்சம் வேலை முடிஞ்ச பிறகு வந்து மேலே அந்த கோபிசம் போட்ட பிறகு வந்து இந்த பிரிச்சுட்டு இந்த இடத்துல வந்து டாய்லெட் கட்ட ஆரம்பிப்போம். ஸோ எல்லாத்தையும் ஒருமிக்க கட்டிட்டு தான் நாங்கள் வந்து இந்த திறப்பு விழா வந்து செய்வோம். என்ன எப்படி போகுது படிப்பெல்லாம்?
எப்படி போகிறது படிப்பெல்லாம்? என்ன போகுதானே ஒரு பக்கத்தால்?
சொல்லுங்கள.
ஆ, எப்படி போகுது படிப்பு? போகுது, பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனையும் இல்லை இப்போ. ஆ, ஒரு பிரச்சனை இல்லை, படிப்பு போய் கொண்டு இன்றைக்கு லீவு போகலண்ணே, சண்டே இன்றைக்கு லீவு. பக்கத்தில் கிளாஸுக்கு போகிறீங்களா?
கதைக்குமா கதைக்குமா
போகிறீங்க, கதைங்க. ஓ, அது மட்டும் தானே. ஓ சரி, இப்போ எதுவும் படிப்புகளுக்கு பிரச்சனைகள் இருக்கோ?
கதைக்குமா சொல்லு
ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லை, சந்தோஷமாக இருக்குது. ஆ, அப்போ இந்த வீடு யாரு கட்டுறோம் இப்போ? ஆ, வீடு யாரு கட்டுறோம்?
சொல்லுமா கதைக்கு
யாருக்கு கட்டுறோம்?
சொல்லு பிள்ளை கதைக்குமா வெக்கமா இது கதைக்குமா
எங்களுக்கு கட்டுறோம், அம்மாவுக்கு கட்டுறோம். யாருக்கு? யார வீடு இது? உங்களோட யார வீடு? உங்களோட வீடுறாப்பா. என்னடாப்பா நான் கதைக்காத கேட்குறதுக்கு மட்டும் பதில் சொல்லுவேன், ஒன் பெட்டர் ஆன்சருக்கு பதில் சொல்கிற மாதிரி வந்து உண்மையாக வந்து பிள்ளைகிற படிப்பை பற்றி சொல்லணும்னு சொல்லி சொன்னால் என்ன சொல்கிறேன், இங்கே பக்கம் வந்து இப்போ அம்மா வந்து கதைக்கிறவங்க நீங்கள் பார்த்துருப்பீங்க, வந்து கதைக்கிறது வந்து தெளிவாக விளங்காது. இன்னொரு பிரச்சனை இருக்குது என்னென்னு சொல்லி சொன்னால், நம்ம கதைக்கிறது வந்து நம்ம வாய் அசைக்கிறத பார்த்தோன்னா அவங்க வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. ஏன்னா காது வந்து அவ்வளோ பெருசாக வந்து விளங்காது. கதைக்க இல்லாமல் இருந்ததுன்னா ஒரு கொஞ்சம் காலத்துக்கு பிறகு வந்து ஒரு பெரிய வயது வந்தார், ஒரு 15 வயதுக்கு பிறகு கதைக்க ஆரம்பிச்சு நீங்கள் இல்லை கதைக்க நீங்கள் கதை எப்போ கதைக்க ஆரம்பிச்சேன்?
கல்யாணம் கட்டு. ஓ அது சின்ன பிள்ளைல 8 வயது அம்மா 8 வயதுல பிறத்த பிள்ளைல இப்போ 8 வயது கதைக்க 6 வயது மட்டும் கதைக்கல.
6 வயது மட்டும் கதைக்கிறல.
ஆமாம் தூக்கி வச்சிருப்பேன் மரத்தை.
8 வயதுக்கு பிறகு கதைச்சு ஒழுங்காக கதைக்க ஆரம்பிச்சேன்டா எத்தனை வயதுக்கு பிறகு?
ஓ இப்போ 8 வயதுடா 10 வயது கதைக்கிறேன். ஓ 10 வயது பூரா கதைக்கிறேன்.
10 வயதுக்கு பிறகு கதைக்க ஆரம்பித்தோம். ஒழுங்காக வந்து கதைக்க ஆரம்பிச்சேன்னு சொல்லி சொன்னால் 10 வயதுக்கு பிறகு தான் கதைக்கவங்க வந்து.
கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கிறேன் நான்.
அப்படிப்பட்ட ஒரு அம்மாவுக்கு பிறந்த பிள்ளை, இந்த பிள்ளையோட படிப்பு வந்து வேறு லெவல். நல்லா கிளாஸில் வந்து படிப்பாங்களா? எத்தனை மால் வாரவ பிள்ளை படிப்பு அப்படி?
மால் ஓ இப்போ படிப்பான். இப்போ வகுப்பு போகிறேன், படித்து பள்ளிக்கு போனேன், படிப்பிச்சு இப்போ 7ஆம் பிள்ளை வந்து அவன் படிச்சிருக்கான். ஓ இப்போ 96 86 எல்லாம் பார்த்து எல்லாம் பார்த்து போட்டுருக்கு.
மார்க்ஸ் எல்லாம் அப்படி?
கண்டிப்பாக தூக்கல திங்கக்கிழமைக்கு வைப்பாங்க, எல்லாம் தூக்கி வைப்பாங்க.
ம், ஓகே, அவங்களுக்காக தான். சரி, இப்போ உங்களோட கணவர் எங்கே? உங்களோட
இவர் இந்த வீடு கட்ட இவர் வந்துட்டு இவர் பார்த்துட்டு போகிறேன். அவர் பார்க்கவும் இல்லை, இவரை கை வைக்க மாட்டேன், அவர் வீடு பார்க்க மாட்டேன் சொல்லிட்டேன். இப்போ வந்து இவர் பிடிச்சிட்டு வரவன் வந்து ரோட்டில் பார்ப்பார். வந்து நான் கதைக்கல, நான் பேசல, நான் கதைக்க சண்டை கொடுப்பாரு.
ம்
இந்த பிடிச்சி பாரு கதைப்பார், கதைச்சி பிள்ளைய பார்ப்பாரு. ஒரு கதை அமைத்து எங்களத்தோடு வாராரு.
எஸ். அதாவது என்னென்னு சொல்லி சொன்னால், அக்காட கணவர் வந்து நேரத்தோட ஒரு கல்யாணம் முடிச்சிருந்தவர்.
கதைச்சு
அப்போ அக்காவுக்கு தெரியாமல் அவங்களோட ரிலேட்டிவ் எல்லாம் சேர்ந்து வந்து அக்காவுக்கு வந்து கல்யாணம் முடிச்சு வச்சு தான் அந்த பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறமா வந்து அவர் சாப்பாட்டுக்கு அது இது காசு கொடுக்குறவரும், ஆனால் வந்து சரியாக வீட்டை பார்க்குற இல்லையா. அப்போ இவங்க தான் இந்த வீட்டிலேருந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவங்க. அப்போ இங்கே இருக்கிற ஒரு ஐயா ஒரு ஆள் தான் எங்களுக்கு இவங்களோட ஃபேமிலியை காட்டியிருந்தவங்க. ஸோ இங்கே வந்து இது ஃபுல்லாக வந்து தண்ணி நிற்கிது. அதுலேருந்து தான் நாங்கள் அந்த அத்தி வாரத்தை வந்து நல்லா உயர்த்தி போட்டிருந்தாங்க. அப்போ அந்த தண்ணிக்குள்ளே தானே தண்ணியை கடந்து தான் வந்து இந்த குடிலுக்கு இருப்பாங்க. இந்த குடிசை இருக்கா காட்டும் இருக்கட்டுமா? மாறும் கோபியை பார்ப்போம். சமைச்சாச்சு போல.
ஓ
ஆ என்ன கறி?
கருமையாக இருக்கு.
ஆ இதான் நம்மளோட குடிசை. இதான் நேரத்தோட எல்லாமே வந்து தெளிவாக போட்டிருந்த நாங்கள். இதில் வந்து நார்மலாக காட்டுறோம். பாருங்க, ஒன்றுமே இல்லை. ஒரு ஒரு குடிசை வீடு எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்குள்ளே தான் உங்களோட வாழ்க்கையை வந்து நடத்தி கொண்டு வந்தவங்க. இப்போ வந்து உண்மையிலே அவ்வளோ பெரிய ஒரு வீடு கிடைச்சிருக்கு. சந்தோஷம் சந்தோஷமோ இப்போ சந்தோஷமோ வீடு வீடு
ஆ சந்தோஷம் தான். இவ்வளோ கஷ்டமாக இருக்கு. நான் வீடு எடுத்து வெள்ளம் இருத்த இந்த வீட்டுல படுத்த கஷ்டம் பண்ண வெள்ளம் கிடத்து இவ்வளோ கஷ்டம் பண்ண கிடத்து எத்தனை வருஷம் பிள்ளைங்க 8 வருஷம் வளர்த்து நாங்கள் பிறத்த பிள்ளைங்க அந்த வீடு இருத்த வெள்ளம் கிடத்து மழை வச்ச கஷ்டத்தானே. நான் இப்போ வீடு தந்திருக்கேன். நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும். நல்லா
ஆரண்டு சொல்லுவோம் நாங்கள் வீடு தந்தாங்களே. ஓகே, உண்மையிலே வந்து இந்த வீடு கட்டுறதுக்கு யார் ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ ஒரு ஒரு குடும்பம் தான், கனடாவில் இருக்கிற ஒரே ஒரு குடும்பம் தான் இந்த வீடு கட்டுறதுக்கு ஃபுல்லாக ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஸோ நாங்கள் அந்த வேலையெல்லாம் முடிய வந்து அவங்களோட பேர் வந்து நாங்கள் யாருன்னு சொல்லி சொல்லுவோம். அதே மாதிரி இந்த டாய்லெட் கட்டுறதுக்கு இன்னொரு நாள் வந்து செஞ்சிருக்காரு, அவரையும் வந்து நாங்கள் யாருன்றதை வந்து சொல்லுவோம். ஸோ இப்போ இன்றைக்கு நாங்கள் என்னத்துக்காக வந்தேன்னு சொல்லி சொன்னால், இப்போ நாங்கள் வந்து வீடு கட்டுறதுக்காக இப்போ இந்த வீடு இவ்வளோ கட்டி முடிக்கிறதுக்கு எவ்வளோ முடியும்னு சொல்லி ஒரு பட்ஜெட் வந்து பேசி அது வந்து அவங்கள விட, அதாவது அவங்க போடுற அத்திவாரத்துலேருந்து இன்னும் கொஞ்சம் உயர்த்தணுமேன்னு சொல்லி சொன்னால் தண்ணி நிற்கிறதுக்காகன்னு சொல்லி அதுக்கும் ஒரு அமௌண்ட்டை பேசி நாங்கள் வந்து அதை ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். ஆனால் இங்கே வேலை செய்கிறவங்களுக்கு வந்து சாப்பாடு, அடுத்தது வந்து அந்த அதாவது அந்த ரோட்டில் மண் பறிச்சவங்கள அதெல்லாம் இந்த உள்ளள்ளி போடணும். ரோட்டில் வந்து மண் போடையில் அவங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லி சொன்னால் அந்த வாகனம் போகிறதால வந்து பிரச்சனை. அது வந்து போலீஸ் ஃபைன் எல்லாமே இருக்குது. அப்போ நாங்கள் அதை வந்து வேறு ஆக்களை கூலி ஆக்களை பிடிச்சி உள்ள அள்ளி போட சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் வந்து செஞ்சதுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று அவங்களுக்கு முடிஞ்சிருந்தது. அது வந்து யாரோட காசு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நாங்கள் அவங்களுக்கு கொடுத்துருந்த காசு வந்து அவங்கள அதுக்காக வந்து செலவழிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம இப்போ வீடு ஒன்று கட்டி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னால் அந்த அதுலேருந்து எல்லா செலவுமே வந்து நம்ம தான் பார்த்துக்கொள்ளணும். அதே மாதிரி சாப்பாடு செலவுலேருந்து அதுக்கான என்ன வேலை முடியுதோ அதுக்கான செலவு எல்லாம் வந்து நாங்களே ஏற்றுக்கொள்கிறோம்ன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் அம்மாட்ட வந்து ஒரு நோட் பண்ணி வைங்க, உங்களுக்கு வந்து எவ்வளோ முடியுது அப்படின்ற மாதிரி, சாப்பாடுக்கு எவ்வளோ முடியுது ஒரு நாளைக்குன்னு சொல்லி நோட் பண்ணி வைங்கன்னு சொல்லியிருந்தோம். இது வரைக்கும் கிஷத்துவா இது வரைக்கும் வந்து எவ்வளோ முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி அம்மா நோட் பண்ணி வச்சிருக்கா. 6 எழுத்துது, 6 எழுதுன்னு
நான் சொன்ன பிள்ளை தானே
6 பிள்ளை. ஆ
சொல்லி சொல்லி கலக்கு எழுத சொன்னேன் நான்.
ம் எத்தனை நாள் வேலை?
இந்த சீமரு பக்கெட்டு கல் பறிச்சு ஒரு லொரின் சரியா, அத்துவாட கல் போட்டு இருக்க ஒரு லொரின், இந்த மண் ஒரு லொரின், சின்ன கல் அரை வாசி போட்டு இருக்கேன்.
ம் அறுபது ஓகே ஓகே. அது இருக்கு எல்லாம் வந்து நோட் பண்ணி வச்சிருக்கா.
எல்லாம் சேர்த்து
சாப்பாட்டு இதை மட்டும் பாருங்க கிஷத்தை வந்து எவ்வளோன்னு சொல்லி சாப்பாட்டுக்கு வந்து முடிஞ்ச காசு மட்டும்.
சாப்பாடு காலமை காலமை சாப்பாடு இது எப்போ 160 ரூபா வாங்கி கொடுக்கணும் 3 பேர்.
ஓகே, மொத்தமாக இது வரைக்கும் எவ்வளோ முடிஞ்சிருக்கு? அதாவது இப்போ அந்த சாப்பாடு செலவு வந்து எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு பாருங்க.
இப்போ வீட்டு வேலை தொடங்கி வந்தது அப்புறம் வந்து வளை வளர்க்குறதுக்கு மாதிரி வந்து பிஹெச்டி மாதிரி வந்து வந்தால் வளர்த்தவங்க. அதுக்கு வந்து 5000 ரூபா காசு எடுத்தவங்கண்ணே.
அது இந்த இது அத்துவாடு கல் தூக்கணும் பிரியாச்சி பத்து சேவர் பத்து வீடு கட்டுன வீடு கட்டுன சேவை பண்ண அவருக்கு 5000 கொடுத்து
5000 ரூபா பிஹெச் இருந்தா சரி, அதை மொத்தமாக சேர்த்து எவ்வளோ முடிஞ்சிடும் வேறு?
டோட்டலாக வந்து இப்போ 7ஆம் மாதம் 1ஆம் தேதி தொடக்கம் வந்து 7ஆம் மாதம் 10ஆம் தேதி வரை வந்து மொத்தமாக வந்து 22,280 ரூபா வந்து முடிஞ்சிருக்கு வந்து.
எனக்கு இவ்வளவு சாப்பாடு
எத்தனை பேர்?
ஏழாம் 10ஆம் தேதி அவ்வளோ தானே? அவ்வளோ வரைக்கும் தான் வேலை நடந்திருக்கு.
எத்தனை பேர் வந்து வேலை செய்கிறவங்க வந்து?
3 பேர்.
அது இவ்வளவு பேர்.
அதாவது இப்போ இத்தனாம் தேதி இத்தனை பேர் வந்து வேலை செய்கிறாங்க, 4 பேர் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு காலமை சாப்பாடு எவ்வளோ, மதிய சாப்பாடு எவ்வளோ, அவங்களுக்கு சோடா தண்ணி எதுவும் வாங்கி கொடுத்தா அதை எவ்வளோன்னு சொல்லி நோட் பண்ணி வைக்க சொன்னாங்க. அப்போ அதெல்லாம் வந்து அப்படியே ஃபுல்லாக நோட் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதை மொத்தமாக டோட்டலாக கூட்டி 7ஆம் மாதம் 10ஆம் தேதி வரைக்கும் தான் கடைசியாக வந்து வேலை நடந்திருக்கு. அது வரைக்கும் இவங்கள் செலவழித்த காசு, அதாவது இந்த சாப்பாட்டுக்கோ சரி, இல்லை அந்த கல் அள்ளி உள்ளே போடுறதுக்கும் சரி, எல்லாமே வந்து மொத்தமாக எவ்வளோன்னு சொல்லி சொன்னால்
22,280 ரூபா முடிஞ்சிருக்கு. 280 ரூபா.
22,280 ரூபா முடிஞ்சிருக்கு. ஓகே, இப்போ பார்ப்பீங்க உண்மையிலே வந்து சாப்பாட்டு காசுன்னு சொல்லி சொன்னால் என்ன தம்பி அதை என்னன்னா அவங்களை கொடுக்க வைக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இப்போ வந்து இப்போ உண்மையிலே வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லி. இது வந்து அந்த உள்ள கல் அள்ளி போடுறதுக்கும் மற்றது வந்து அந்த பிஹெச்ஏ வந்து அளந்ததுக்குமே வந்து கிட்டத்தட்ட 8,000 9,000 ரூபா முடிஞ்சிருக்கு. மிச்சது தான் வந்து சாப்பாடு செலவுன்னு. ஸோ அப்படின்னா வந்து உண்மையிலேயே கிட்டத்தட்ட ஒரு 12,000 ரூபா 11,000 ரூபா சாப்பாட்டு செலவாக முடிஞ்சிருக்கு. அப்போ இதை வந்து நம்ம அவங்கள வந்து கொடுக்க சொல்ல இயலாது. அப்போ அதுக்காக நான் சொல்லியிருந்தேன் வந்து நீங்கள் நோட் பண்ணுங்கோ எவ்வளோன்னு சொல்லி நாங்கள் வந்து இடைக்கிட வந்து பார்க்க வரக்குள்ள வந்து சொல்லுவோம்னு சொல்லி. அப்போ அதுக்காக தான் நாங்கள் யோசிச்சாங்க இந்த காணொலி எடுக்க வரக்குள்ள வந்து இவங்களுக்கு இந்த அமௌண்ட், அதாவது வந்து இப்போ எவ்வளோ 22,080 ரூபா.
22,280 ரூபா.
ஸோ அவங்க இந்த வீடு கட்டுற அமௌண்ட்லேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து வந்து இவங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு இப்போ இது வரைக்கும் எவ்வளோ செலவழிச்சாங்களோ அதுக்காக நம்ம கொடுத்துட்டு வந்து அதை நோட் பண்ணிட்டு போவோம்னு சொல்லி அந்த வகையில் வந்து இன்றைக்கி 5 10 15 20 1 2 3 4 5 ஓகே 25,000 ரூபா காசு வந்து இந்த செலவழிச்சதுக்காக தான் நாங்கள் கொடுக்குறோம். பாருங்கள் எவ்வளோ இருக்குன்னு.
25,000.
25,000 இருக்குது. ஸோ 22,000 சொச்சம் வந்து அவங்களுக்கு செலவாகிருக்கு. இப்போ இன்னும் வந்து கட்டுற வேலையெல்லாம் இருக்குது. அப்போ வந்து அந்த இதை வச்சு தான் அவங்க எப்படியும் திரும்ப செலவழிப்பாங்களோ அதை வந்து நாங்கள் இண்டையிலேருந்து இதை எவ்வளோத்தையும் அழிச்சிட்டு திரும்ப நோட் பண்ணி வாங்கணும்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கப்புறமா அவ்வளோ முடியுதுன்னு பார்த்து அந்த அமௌண்ட் வந்து நாங்கள் அடுத்த முறைக்குள்ள வந்து கொடுப்போம். இதை வந்து இண்டையோட க்ளோஸ் பண்ணுங்க, சரியானே? திரும்ப முதல்ல இருந்து நோட் பண்ணணுமா? சரி, முதல்ல இருந்து நோட் பண்ணணும்.
ஆ சரி.
நாங்கள் இதை நோட் பண்ணி வைப்போம். இன்றைக்கு அதில் பென் இருக்கோ? பென்
என்ன?
உங்க மொத்தமாக முடிஞ்சது கூட்டி பார்த்து நாங்கள்
280 ரூபா.
22.
22,280 ரூபா, 25,000 ரூபா தந்திருக்கோம்.
ஆ ஆ
மிச்ச செலவுக்கு வந்து சாப்பாடு பாருங்கோ, அதை திரும்ப நோட் பண்ணி வைங்க, சரியானே?
ஆ.
இதில் நோட் பண்ணி கொடுத்துருவோம். எக்ஸோத் வந்து நோட் பண்ணி வைப்பான்னு அவ்வளோ முடிஞ்சேன்னு சொல்லி இப்போ இந்த அமௌண்ட்லேருந்து சாப்பாடுக்கு 25,000 கொடுத்தேன்னு சொல்லி நோட் பண்ணி வை. லாஸ்ட்டில் வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சது அண்ட் வந்து வீட்டுக்கு எவ்வளோ முடிஞ்சதுன்னு சொல்லி வந்து நாங்கள் சொல்லுவோம்.
சரியா? ஓகே, 25,000 இப்போ முதல்ல நோட் பண்ணி போங்களா? சரி, ஓகே, டன். எங்களோட விருப்பம் என்னென்னு சொல்லி சொன்னால், உண்மையிலே கஷ்டப்படுறவங்க எப்படியும் சாப்பாட்டுக்கு அவங்கள்ட்ட சாப்பாட்டுக்கு வந்து கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தவங்க. ஸோ ஏதோ அவங்க இங்கே இதில் பயிர் நாட்டி இருந்தவங்க நினைக்கிறேன். இப்போ இதை பிடுங்கிட்டோம். அந்த அந்த பயிர் எடுத்து தான் அதை விற்று அதுலேருந்து வர காசு எடுத்து செய்கிறவங்க. அதை தாண்டி வந்து நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்க? என்ன வேலை செய்கிற நீங்கள்? காசு அப்படி வர சமத்தி காசு
அது காசு பேக்கில் விட்ட காசு, அந்த காசு எடுத்து செலவழிச்சேன்.
நாங்கள் தந்த காசு எங்கே?
அதான் எடுத்து செலவழிச்சேன்.
அதான் எடுத்து போய் இது வாங்கினேன், எடுத்து வாங்கினேன்.
ஓ ஓ ஓ அந்த காசு எடுத்து செலவழிச்சு சாப்பாடு எனக்கு யாரு தானே பிள்ளை இல்லை, அது வேறு.
அடுத்து அதில் பிள்ளைக்கும் போட்டு வச்சிருக்கேன்னு
அந்த பிள்ளை இருக்கு காசு.
பிள்ளையில போட்டு வச்சு அது புள்ள வந்து நாங்கள் நேரத்தில் கொடுத்த அமௌண்ட்டில் வந்து பிள்ளைக்கு கொஞ்சம் போட்டு வச்சுருக்காங்க.
ஓ அதில் பேர் போட்டு வச்சுக்கேன்.
என்னதுக்கு சொல்லி சொன்னால், பிள்ளைக்கு 18 வயதானவர் வந்து எடுத்து செலவழிக்கிறதுக்காக, பிள்ளைகிற படிப்புக்காக 18 வயதானவர் தான் வந்து கேம்பஸ் படிப்பு அந்த ஏஎல் படிப்புன்னு சொல்லி அது வந்து அமௌண்ட் கூட வரும். அப்போ அதுக்கு வந்து பிள்ளைக்கு அது வந்து பெரிய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போதைய வந்து நம்ம அந்த வீடு கட்டுறது அலுவல் வந்து இப்போ கிட்டத்தட்ட இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறமா லிண்டர் மட்டம் கட்டி கதவெல்லாம் போட்டு எல்லா வேலையும் முடிக்கிறது கிட்டத்தட்ட 1.5 மாதம் எடுக்குமோ தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறைய ப்ரொஜெக்ட் இருக்குது. அவ்வளோத்தையும் வந்து ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா முடிச்சு வரதுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும். ஸோ அது வரைக்கும் நாங்கள் என்ன செய்கிறோமோ இப்படி செய்கிறோம்னு சொல்லி அப்டேட் தரலன்னா யோசிப்பீங்க, என்னடா வீடு கட்டுறேன்னு சொல்லி சொன்னவங்க அதுக்கு முறை வந்து ஒரு அப்டேட்டும் தரல அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அதுக்காக தான் நாங்கள் இந்த காணொலி எடுத்து நாங்கள் அதை தாண்டி வந்து முக்கியமாக இந்த சாப்பாட்டு காசை கொடுக்கணுன்றதால எங்களுக்கு தெரியும். அப்படியும் அவங்கள்ட்ட நாங்கள் கொடுத்த காசை எடுத்து வந்து செலவழிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறமா வந்து அவங்கள்ட்ட காசு இருக்காது. அப்போ அவங்களுக்கே சாப்பாடு கஷ்டம்னு சொல்லி கொடுக்குறோம். அப்புறம் அந்த காசை நம்ம வாங்கி திரும்ப வீடு கட்டுறதுக்காக வந்து பயன்படுத்தக்கூடாதுன்றதுக்காக வந்து இந்த அமௌண்ட் வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ இதுக்கப்புறமா வந்து நாங்கள் அடுத்த காணொலி வந்து அப்லோட் பண்ணுவோம். முடிஞ்சால் திரும்ப கோபி சம்பளம் அடித்து எவ்வளோ தூரத்துக்கு போனதோ இல்லை வந்து இதே மாதிரி அமௌண்ட் வந்து கூடுமான்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு, அதாவது சாப்பாட்டுக்கான அமௌண்ட் வந்து கூடுமான்னு சொல்லி சொன்னால் செக் பண்ணி பார்த்துட்டு அது வந்து ரெண்டாம் கட்டமாக கொடுத்துட்டு வந்து நாங்கள் ஒரு வீடியோ எடுத்து போடுவோம். ஓகே, அப்போ வந்து சந்தோஷமா இப்போ?
ஓ சந்தோஷம் தான்.
ஆ ஆ
சேனாச்சு எனக்கு உதவி தந்தேன் சொல்லியிருக்காரு. சேனாச்சு சேனாச்சு எனக்கு உதவி சொல்லியிருக்காரு. எனக்கு சந்தோஷம் தான். வீடு எனக்கு தந்திருக்கேன், சந்தோஷம் நல்லா இருக்கணும். நான் மறக்க மாட்டேன். நல்லா வீடு தந்திருக்கேன். ஒரு அண்ணாச்சி மாதிரி மறக்க மாட்டேன். எனக்கு உதவி தந்திருக்கேன். நான் மறக்காட்டு சந்தோஷமா இருப்பேன்.
பக்கத்தாக்கள் என்ன சொல்கிறாங்க? பக்கத்தாக்கள்
பக்கத்து அக்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு தரணுமா, எனக்கு இவ்வளோ கஷ்டம் பண்ண இருந்தேன், நான் வீடு இல்லாமல் கிடத்தேன், இவ்வளோ கஷ்டம் பண்ணி இருந்தேன், நான் வீட்டுக்கு இருந்தேன். எனக்கு எல்லாரும் சொல்கிறாங்க எனக்கு வீடு தரணுமா.
எல்லாம் அதாவது உண்மையிலே இவங்களுக்கு இவங்களோட வீடு பக்கத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து உங்களுக்கு உதவி செய்ய போகிறோம்னு சொல்லக்கூட வந்து சந்தோஷப்பட்டவங்க.
சந்தோஷமா இருக்கு.
ஆனால் எங்கள்கிட்ட எல்லாருமே சொன்னவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு உதவி செஞ்சு கொடுக்கலாம் தம்பி அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தவங்க. அதுக்கு நாங்கள் தான் நாங்கள் உங்களுக்கு உதவி செஞ்சாங்க. அப்போ என்னென்னா உதவி ஒன்று கிடைச்சா பக்கத்தாகலாம் அப்படி வந்து அப்படி இப்படி கதைப்பாங்களா. ஆனால் அவ சொல்கிறத பார்த்தீங்க நீங்களே பக்கத்தால் எல்லாருமே வந்து சந்தோஷப்படுறாங்களாம். உண்மையிலே வந்து அவங்க சொன்னவங்க எங்கள்கிட்டையும் சொல்லியிருந்தவங்க உங்களுக்கு உதவி கிடைக்கணும், கிடைச்சா எங்களுக்கு சந்தோஷம்னு சொல்லி அதே மாதிரி எங்களுக்கும் சந்தோஷம், உங்களுக்கு வந்து உதவி கிடைச்சது. அப்போ வந்து ஓகே, இதுக்கப்புறமா வந்து நீங்கள் திரும்ப வந்து நோட் பண்ணி வைங்கோ எவ்வளோ எவ்வளோ முடிஞ்சுன்னு சொல்லி நான் திரும்ப வருவோம் பார்க்குறது. சரியானே?
என்னென்னு சொல்லி நோட் பண்ணி வைங்க. ஓகே, நாங்கள் வந்து இந்த காணொலி எடுத்ததுக்கான காரணம் சொல்லியிருந்து வந்து அதான் இந்த காசு கொடுக்கறதுக்காக வந்து நாங்கள் வந்து அடுத்து வந்து வேலை வந்து எவ்வளோ தூரம் போயிருக்குன்னு சொல்லி காட்டுறதுக்காக வந்து இதுக்கப்புறமா வந்து வர காணொலியில் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு வந்து உங்களுக்கு சாப்பாடு செலவுக்கு அவ்வளோ முடிஞ்சது, அண்ட் வந்து வீடு கட்டுறதுக்கு எவ்வளோ முடிஞ்சது, டோட்டலாக சேர்ந்து எவ்வளோ முடிஞ்சது, அது யார் ஸ்பான்சர் பண்ணுறா அப்படின்றது வந்து எல்லா டீட்டெயிலும் வந்து நாங்கள் வந்து ஃபைனல் முடிக்கக்குள்ளே வந்து சொல்லுவோம். இது வரைக்கும் நாங்கள் காண்பிச்ச இந்த காணொலி வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுவோம், ஷேர் பண்ணுவோம். நாங்கள் வந்து அடுத்த காணொலியில் வந்து சந்திக்கிறோம். ஓகே, பாய்.